எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இவர்களெல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் விசுவாசத்தோடே மரித்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதாகமத்தில் காணப்பட்ட விசுவாச வீரர்கள் அனைவரும் விசுவாசத்தோடே மரித்தார்கள். ஆம், தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வதற்கு மட்டுமல்ல, தேவனுக்கு பிரியமானவர்களாக மரிப்பதற்கும் கூட நமக்கு விசுவாசம் தேவையாயிருக்கிறது. உதாரணமாக பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் தாங்கள் பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தங்களை அடையாமற் போன போதிலும் விசுவாசத்தோடே மரித்தார்கள். தெய்வீக சுகத்தில் விசுவாசம் வைத்தவர்களாய் மரிப்பதுதான் விசுவாசத்தோடே மரிப்பதாகும். விசுவாசிகளில் அநேகர் மரண பயம், நரகத்தை பற்றிய பயம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டு மரிக்கின்றார்கள். இப்படிப்பட்ட மரணத்தில் தேவன் பிரியப்படுவதில்லை. விசுவாசத்தோடு மரித்தல் என்பது யாதொரு பயமும் அறவே அற்றவர்களாய் முற்றிலும் தேவன் மேல் நம்பிக்கை வைத்து மரிப்பதாகும். அதற்கு ஆவியின் கனியாகிய விசுவாசம் நமக்கு தேவையாயிருக்கிறது. காரணம், சிலர் தைரியமுள்ளவர்கள் போலவும் உறுதியான விசுவாசம் உள்ளவர்கள் போலவும் இருப்பார்கள். ஆனால் தங்களுடைய பிரச்சனை, வியாதி அல்லது மரண தருவாயின் போது தங்களுடைய விசுவாசத்திலிருந்து விழுந்து விடுவார்கள். ஆனால் விசுவாச வீரர்களோ உறுதியாக நின்றார்கள். விசுவாசத்திற்காக போராடி மரித்தார்கள். எனவே தேவ பிள்ளைகளே, நமக்கும் அப்படிப்பட்ட விசுவாசம் தேவைப்படுகிறது. அப்பொழுதுதான் நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாக இருப்போம். நம்முடைய ஓட்டத்தையும் வெற்றிகரமாக ஓடி முடிப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.